என்னவா?
ஆ, யாரோ வீட்டு கல்யாணத்துக்கு டெக்கரேஷனுக்காக என்ன ஏதுன்னு சொல்லி டீட்டெயில்ஸ் கேட்டுட்டு இருந்தாங்க.
அது இல்லை, ஏதோ கிறிஷை பற்றி பேசிகிட்டு இருந்தீங்களே.
ஆமாங்க, கிருஷ்ணா அன்னைக்கு நான் கார்ல பார்த்தேன், அவன மாதிரியே இருந்துச்சுன்னு சொன்னேன்ல, அதே மாதிரி இப்ப ரோஹிணியும் பார்த்திருக்காங்க.
அது இந்த கிறிஷோட அம்மா தான் துபாயிலலாம் வேலை பார்த்துட்டு இருக்குல்ல, அதுக்கிட்ட கார்லாம் இருக்கும் போல்.
அது சரிங்க, ஆனா அவங்க ஊருக்கு போறதா தானே ஸ்கூல்ல சொல்லியிருந்தாங்க.
ஒரு வேளை இனிமே தான் போகிறாங்களாட்டு இருக்கும் மீனா. இப்போ நமக்கு கிறிஷ் அவங்க அம்மா கூட இருக்கிறான், அவன் சந்தோஷமா இருந்தான்னா நமக்கு சரிதான், அவ்வளோதான்.
மீனா பேசுனதை வச்சு பார்த்தா கிறிஷ் அவங்க கூட இல்ல. அவன் அவங்களுக்கு ஃபோனும் பண்ணல, பேசவும் இல்ல.
ஆமா, நீ கரெக்டா தான் போட்டு வாங்கின.
கிறிஷ் எங்க போனானே தெரியல. இப்ப என்ன பண்றது, எங்க போய் தேடுறதுன்னு எதுவுமே தெரியல. எனக்கு அவனுக்கு ஏதாச்சும் ஆயிடுமோன்னு பயமா இருக்கு.
பயப்படாத ரோகிணி, அவன் கிடைச்சிருவான், தேடி பார்க்கலாம்.
என்னாச்சுங்க?
காற்று நல்லா இறங்கிட்டே வருது, பஞ்சராக தான் இருக்கும் போல். டயரை மாற்றணும். சரி, உள்ளே போயிட்டு வந்து மாற்றிக்கலாம்.
ம்.
சின்ன மாப்பிள்ளை இப்படி நடந்துகிட்டது எனக்கு ரொம்ப வருத்தம் தாண்டி. மாப்பிள்ளை மேல இப்படி ஒரு பழிய போட்டிருக்காரு.
எனக்கும் கோவம் இருந்துச்சுமா, ஆனா ரொம்ப ஃபீல் பண்ணி சாரி கேட்டாரு. அவர் இனிமே இப்படி பண்ண மாட்டேன்னு சொன்னாரு.
சரி, போனதை விடு. நீ இதை சொல்லி காட்டி எதுவும் பேசாத.
மா,
ஆ, வா மீனா.
வாக்கா.
என்ன சீதா, நீயும் இங்கதான் இருக்கியா?
மாப்ள வாங்க மாப்ள.
எப்ப வந்த?
இப்பதான்க்கா.
ம்.
நீ என்ன வேலைக்கு போல சீதா?
இல்ல மாமா, இன்னைக்கு லீவ் போட்டேன்.
அப்படியா, சரி.
ம்.
மாப்ள, நடந்ததெல்லாம் சீதா சொன்னா. அருண் மாப்ள இப்படி நடந்திருக்க கூடாது. நடந்த எதையும் மனசுல வச்சுக்காதீங்க. அவருக்கு பதிலா நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன்.
ஐயோ அத்தை, என்ன நீங்க எதுத்த மன்னிப்பு கேட்டுட்டு இருக்கீங்க? அதெல்லாம் அப்பவே மறந்துட்டேன் அத்தை.
சீதா, நீ அருணோட எதுவும் சண்டை போடலல்ல?
இல்லக்கா, அவரும் ஃபீல் பண்ணி சாரி சொன்னாரு. இனிமே இப்படி பண்ண மாட்டேன்னு சொன்னாரு.
ம். நாங்களும் இப்ப வர்ற வழியில பார்த்தோம், வண்டியெல்லாம் கூட செக் பண்ணிட்டு இருந்தாரு.
அக்கா, கோவமா ஏதாவது நடந்துக்கிட்டாரா?
ம். இல்ல, அதெல்லாம் எதுவும் இல்ல சீதா, எங்க வண்டி எதுவும் பார்க்காம செக் பண்ணாம அனுப்பி விட்டுட்டாரு.
சீதா, நீ ரொம்ப யோசிச்சுட்டு இருக்காத. அவர் உன்னை நல்லா பாத்துக்கிறார்ல, அது போதும் நமக்கு.
ம்.
மாப்ள, உங்க நல்ல மனசு யாருக்கும் வராது மாப்ள.
அத்தை, அதெல்லாம் ஒன்றும் இல்லை அத்தை. நீங்கள் இதெல்லாம் நினச்சி கவலைப்பட்டுட்டு இருக்காங்க. முதல்ல எல்லாம் நல்லதாக நடக்கும்.
சரி உட்காருங்க, நான் போய் சாப்பிட.
ஆ இல்லை அத்தை, எனக்கு வேணாம் அத்தை. நாங்கள் இப்போ தான் சாப்பிட்டு வந்தோம். மீனாக்கு வேணா கொடுங்க.
எனக்கும் வேணாம்.
வண்டியில் காற்று இறங்கிட்டே இருக்குது, அது என்னன்னு போய் பார்த்துட்டு வந்துடுறேன்.
எங்க
ஏன் மாமா, என்னாச்சு?
தெரியல, காலையில் நல்லா தான் இருந்துச்சு, இப்போ பார்த்தா காற்று குறைஞ்சிட்டே வருது. பஞ்சருன்னு நினைக்கிறேன். ஸ்டெப்னியை மாற்றிட்டு கையோட அந்த டயரையும் பஞ்சர் ஓட்ட கொடுக்கணும்.
எங்க போகும்போது பண்ணிக்கலாம் இல்லைங்க?
இல்லை மீனா, போகும்போது டிராஃபிக் ஆகிடும். நீ உங்கள் அம்மா தங்கச்சிட்ட பேசிட்டு நான் வேலையை முடிச்சுட்டு வந்துடுறேன். ஆ
மீனா, நீ கேட்ட உதிரிப்பூ எடுத்துட்டு வந்திருக்கேன்.
எங்கங்க, ஒரு நிமிஷம் இருங்க, போகும்போது இதை எடுத்துட்டு போயிடுங்க.
மீனா, போயிட்டு வந்ததுக்கப்புறம் ஏத்திக்கலாம்ல.
ஏங்க எதுக்குங்க, இப்ப கொண்டு போனா ஒரே வேலையா முடிஞ்சிரும்ல.
மீனா, அதான் மாப்பிள்ள சொல்றாருல.
அத்தை, நம்ம வாதம் பண்றதெல்லாம் வேஸ்ட்டு. ஃபைனல் தீர்ப்பு அங்கிருந்தா வரப்போகுது. நான் அதை எடுத்துட்டே போயிடுறேன், கொடுங்க.
அப்படியா? ஆ.
மாமா வாங்க மாமா, வாக்கா.
வா சத்யா.
வாடா உள்ள போ.
சத்யா, இந்த பூவை கொண்டு போய் மாமா கார்ல வை.
ஆ இதோ வரேம்மா.
அம்மா
எப்படி
ஆ.
எதுக்குமா, அவனே வேலையை முடிச்சுட்டு டயர்டா வந்திருக்கான், அவரே கொண்டு போகட்டும்.
ஏய், பரவாயில்ல.
அக்கா? பரவாயில்லக்கா.
டேய், நீ ஏன் டயர்டா வந்திருப்ப? முதல்ல போய் மூஞ்சிகளை கழுவிட்டு ஏதாவது டீயை குடி. அத்தை, அவன்
அட
இல்ல மாப்பிள்ள.
டீயை போட்டு கொடுங்க.
மாமா நீங்கள் வேற சும்மா இருங்கம்மா.
டேய் உர்றா,
கொடுங்க மாமா. அட கொடுங்க மாமா.
அம்மா அப்ப நானும் கிளம்புறேம்மா, பூவை எடுக்கிறதுக்காக தான் வந்தோம்.
ஆ, மாப்பிள்ள தான் வரேன்னு சொல்லிருக்கார்ல மீனா.
இல்லம்மா, எதுக்கு அவர் திரும்பவும் வந்து அலைஞ்சிட்டு? பூவை எடுத்துட்டு போய் கட்டணும், அவர் திரும்பி வந்தா இன்னும் டைம் ஆயிடும். நானும் அவர் கூடவே கிளம்புறேன்.
ஆ ஆ மீனா, மீனா, கேக்க மறந்துட்டேன். அந்த பையன் கிரிஷ் என்ன ஆனா, எங்க இருக்கான், ஏதாவது தெரிஞ்சுதா?
தெரியலம்மா, அவங்க அம்மா வந்து அவனை கூட்டிட்டு போயிட்டாங்களாம். அப்புறம் நான் அவனை பார்க்கவே இல்ல.
எப்படியோ பையனை அவங்க அம்மா வந்து கூட்டிட்டு போயிட்டாங்கல்ல, அது போதும் நமக்கு.
ஆமாம்மா, ஆனாலும் கிரிஷ் விஷயத்துல ஏதோ குழப்பமாவே இருக்கு. அவன் எங்க இருக்கான்னு சீக்கிரமா கண்டுபிடிக்கணும். சரி வாமா,
ஆ.
மாமா ஆமாம் மாமா, நல்லா காற்று இறங்கிருக்கு.
புது டயர் வேற, எப்படி காத்து இறங்குச்சுன்னு தெரியல.
ஆ
என்ன மீனா, நீ பின்னாடி வந்துட்ட?
அப்படியே டயரை மாத்திட்டு கிளம்பிடலாங்க, டைம் ஆகுதுல்ல.
அத்தை, நிமிஷத்துக்கு நிமிஷம் முடிய மாத்திருக்கா பாத்தீங்களா?
இவ இப்படிதான் மாமா, ஒரு முழப்பூ கட்டி முடிக்கிறதுக்குள்ள ஓராயிரம் விஷயத்தை யோசிச்சுட்டே இருப்பா. அடிக்கடி முடிவை மாத்திட்டே இருப்பா.
இதுதான் குரங்கு மனசுன்னு சொல்லுவாங்க.
சரியா சொன்னீங்க மாமா.
ஆ போதும் போதும், ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன கிண்டல் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்கல்ல. டிக்கி ஓபன் பண்ணுங்க, அங்க பூவை வச்சிடலாம்.
ம், ஆமாடா, ஒத்த பை தானே இருக்குது, எதுக்கு டிக்கில வச்சுட்டு? நீ முன்னாடி தான் உட்கார போற. சத்யா, என் சீட்லயே வச்சிடுறா.
ஆ சரி மாமா.
டே டே டே, நீ ஏறா ஏறா, வெளில ஏறாத, ஏறா. நம்ம அதை டிக்கில வச்சிடலாம் மீனா. ஏன்னா கார் ஃபுல்லாக ஒரே பூ வாசனையா இருக்கும். வர்ற சவாரியெல்லாம் என்ன வாசனையா இருக்கு வாசனையா இருக்குன்னு கேட்டே இருப்பாங்க.
பாத்தியாமா, இப்ப தெரியுதா யாருக்கு குரங்கு மனசுன்னு? இவர் தான் மாத்தி மாத்தி பேசிக்கிட்டே இருக்காரு.
அது உன் கூடவே இருக்கேன்ல, அதனாலதான்.
சும்மா இருங்க ஏதாவது பேசிக்கிட்டு.
திருடா.
எங்க கிரிஷ்,
டேய் கிரிஷ்,
டே டே கிறிஷ், டே டே கிறிஷ், இங்க பாரு.
டேய் கிரிஷ்,
டே கிறிஷ், டேய் இங்க பாரு.
டேய் கிரிஷே, டேய்
டே
கிரிஷ், சத்யா
கிரிஷ்.
டேய் தண்ணி எடுடா சத்யா.
தண்ணி கொண்டு வா.
ஐயோ கிரிஷ்,
கிரிஷ், கிரிஷ்,
டே கிறிஷ், டே
என்னடி இது?
கிரிஷ், என்னடா ஆச்சு?
கிறிஷ் இங்க பாருடா.
மாமா டேய்
டே தண்ணி தண்டா.
தண்ணி தெளிடா.
டேய்
கிரிஷ்,
டேய் கிரிஷ் ஏஞ்சிட்றா.
கிறிஷ், டே
கிரிஷ்,
டேய்
கிறிஷ், டே இங்க பாருடா.
கிரிஷ்,
டே டேய்
டேய் கிரிஷ்,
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 டேய்
கண்ணு
கிறிஷ்,
டேய்
திறடா.
கண்ணத்தோடா.
எழுந்துடுறா.
கிரிஷ்,
செல்லக்குட்டி இங்க பாருடா.
இவ எப்படிக்கா உங்க கார்ல?
டே கிறிஷ், கிறிஷ் குட்டி
தெரியலையே. கிரிஷ்,
டேய் டேய் ஏஞ்சிட்றா.
இங்க பாருடா. டே கிறிஷ், டேய்
மயக்கத்துல எவ்வளவு நேரம் உள்ள இருந்தான்னு தெரியலையேங்க.
கிரிஷ்,
டே டே இங்க பாரு, முத்து மாமா இருக்கேன்டா. டே இங்க பாருடா. டே கிறிஷே, கிறிஷே கண்ணத்தோடா.
கிரிஷ் கண்ணை திறடா.
ஹாஸ்பிட்டலுக்கு போலாம் மாமா. பக்கத்துல இங்க 24 ஹவர்ஸ் ஹாஸ்பிட்டல் இருக்கு மாமா, அங்க கூட்டிட்டு போலாம்.
டே ஹாஸ்பிடல் போற வரைக்கும் என் கால் தாங்காது, நீ ஒரு ஆட்டோ பிடிங்க.
மாமா. ஆ ஆ சரி மாமா.
கிரிஷ்,
இது பிடி.
கிரிஷ் இங்க
கிரிஷ், டேய்
டே கிறிஷே, டே கிறிஷ் இங்க பாருடா.
பாரு. கிரிஷ், கிரிஷ், கிரிஷ்,
டே கிறிஷே, கிறிஷே, டே கிறிஷ் இங்க பாருடா. டே
கிரிஷ்.
அண்ணா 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 ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம் அண்ணா. நில்லாம் மாமா, இங்கே வாங்க அண்ணா.
எங்க சீக்கிரம் கொண்டு போங்க.
கொஞ்சம் ஹாஸ்பிட்டல் வரைக்கும் போகணுண்ணா. வாங்க மாமா.
பாத்து மாப்ள, பாத்து பாத்து
கிரிஷ்
அண்ணா பக்கத்துல இருக்கிற 24
மீனா,
பார்த்து பார்த்து.
ஹவர்ஸ் ஹாஸ்பிடல் போனா.
அக்கா, எமர்ஜென்சினா கால் பண்ணுக்கா.
பாத்து ஜாக்கிரதை.
சரி சீதா, சரி.
அண்ணா இப்படிண்ணா இப்படிண்ணா.
கிரிஷுக்கு என்னாச்சு, எங்க போனா ஒண்ணுமே தெரியல. ரொம்ப பயமா இருக்கு மகேஸ்வரி.
அவனுக்கு ஒன்னும் ஆகாதுடி, ஏதோ பயத்துல அங்கிருந்து போயிருக்கான். கண்டுபிடிச்சிடலாம், பயப்படாத.
அவன் சின்ன பையன், தனியா எங்கேயாவது போய் மாட்டிக்கிட்டு தவிச்சுக்கிட்டு நிப்பான். ஐயோ, இன்னும் நான் அவனை எவ்வளவு கஷ்டப்படுத்த போறேன்னு தெரியல. இப்ப நான் அவனை எங்கடி போய் தேடுறது?
இப்பதான் நீ ரொம்ப பொறுமையா இருக்கணும். நல்லா யோசி, அவன் எங்க போக சான்ஸ் இருக்கு?
அவனுக்கு எங்க யாரையுமே தெரியாது, எங்க போறதுன்னு தெரியாது.
ரோஹிணி, ஒருவேளை உன் அம்மா கூட கிருஷ கூட்டிட்டு போயிருக்கலாம்ல?
இல்லடி, நிச்சயமா எங்க அம்மா கூட்டிட்டு போயிருக்க மாட்டாங்க.
எப்படி சொல்ற?
ஏன்னா எங்க அம்மாவுக்கு கிரிஷ் என் கூட இருக்கணும்னு தான் ஆசை. அதுதான் அவன் லைஃப்க்கு கரெக்டா இருக்கும்னு நினைச்சாங்க. நான் அவனை இந்த ஸ்கூல்ல சேர்த்தப்ப கூட ஸ்கூலுக்கு வெளியில வந்து என்ன பார்த்தாங்கல்ல.
ஆமா, அன்னைக்கு உன் கூட பேசிட்டு இருந்தாங்களே.
கிரிஷ் என் கூட இருக்கணும்னு தான் அவங்க விட்டுட்டே போனாங்க. இப்படி பண்ணிட்டேன்னு அன்னைக்கே சொன்னாங்க. அதனால நிச்சயமா என் அம்மா அவனை கூட்டிட்டு போயிருக்க வாய்ப்பே இல்லை. அதுவும் இல்லாம அவங்க அன்னைக்கே ஊருக்கு போயிட்டாங்க. இப்ப ஊர்ல தான் இருக்காங்க.
ஒருவேளை உன்னை தேடி உன் வீட்டுக்கு போயிருப்பானா?
இல்ல, அவனுக்கு அங்கெல்லாம் வர தெரியாது.
அப்போ வேற எங்க போய் அவனை தேடுறது?
கிரிஷ் ஸ்கூல்ல இருந்து தானே காணாம போயிருக்கான். இதுக்கு நிச்சயமா ஸ்கூல் தான் பொறுப்பு. நம்ம அங்க போய் ப்ரெஷர் கொடுப்போம். அவங்க தான் கண்டுபிடிச்சு கொடுக்கணும்.
நீ சொல்றதும் சரிதான். அவங்க தான் கேர்லெஸ்ஸா இருந்திருக்காங்க. அங்கேயே போய் பேசலாம். நீ பயப்படாதடி, கிரிஷ் கண்டிப்பா கிடைச்சிருவான்.